சிறப்போடும் பொறுப்போடும் புனிதத்தோடும் பக்தியோடும் பாங்கோடும் கொண்டிருக்கக்கூடிய ஊர் தலைவர் அவர்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் சின்னஞ்சிறிய குழந்தைகளுக்கும் இளைஞர் பட்டாளத்துக்கும் வருத்தப்படாத வாலிபர் சங்கங்களுக்கும் இருக்கிறீங்க அத்தனை பேருக்கும் ஒரு சிறப்பான நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு சிறப்பு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சிக்கு நாங்க வருவதற்கு காரணமாக இருந்த மரியாதைக்குரிய பத்திர எழுத்தர் ரா குமார் ஐயா அவர்களுக்கு ஒரு பெரிய அரங்கு நிறைந்த கைத்தட்டல் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல பத்திர எழுத்தர் மரியாதைக்குரிய எம் டிட்டோ அவர்களுக்கும் ஒரு பெரிய பாராட்டுக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அதே போல ஸ்ரீ விஜயா கன்ஸ்ட்ரக்ஷன் மரியாதைக்குரிய ஆர் சிபி அவர்களுக்கும் பெரிய உற்சாகமான கைத்தட்டல்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா சொல்லுவாங்க, படிப்பு இருந்தா 10 பேருக்கு சொல்லிக் கொடு, பணம் இருந்தா 10 பேருக்கு அள்ளி கொடுப்பாங்க. இந்த நிகழ்ச்சி நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிகழ்ச்சி உபயதாரர்களுக்கு ஒரு பெரிய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல கீழக்கரைக்கு ஜனவரி 15 நீங்கள் வரணும் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க, கடற்கரை உணவுகள் சீ ஃபுட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரெடியா காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதமாக போன்ல என்ன தொடர்பு கொண்டு மிக அன்போடு பேசிய மரியாதைக்குரிய ஜெயபிரகாசம் சாருக்கு ஒரு பெரிய பாராட்டுகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே போல the young man Sudarshan அவர்களுக்கும் ஒரு பெரிய பாராட்டுகள். உண்மையிலே இந்த மாதிரி கிராமங்கள்ல மட்டும்தான் இன்னும் இதே போல கோல போட்டி, விளையாட்டு போட்டி எல்லாம் உயிர்ப்புடன் இருக்குதுன்னா அதற்காகவே ஒரு பெரிய பாராட்டுகள். சிட்டில எல்லாம் இந்த மாதிரிலாம் இருக்குதான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. முண்டாசு கவிஞன் பாரதி சொல்லுவான், அந்த உடம்பு எப்படி இருக்கணும் தெரியுமா? இந்த உடம்பு எப்படி இருக்கணும்? விசையொரு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி உடல் கேட்டேன்னார். என்ன அர்த்தம்? ஒரு பந்தை அப்படியே ஃபோர்ஸா ஒரு செவுத்துல அடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை அடிச்சு அதே ஃபோர்ஸா திரும்ப ரிட்டர்ன் வரும். அதே போல நம்மளுடைய உடலும் இருக்க வேண்டுமா? அப்படிப்பட்ட உடல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆர்வமான நம்மளுடைய லட்சுமிபுரம் விளையாட்டு போட்டிகள் நடத்த வேண்டும். அதே போலதான் உடல் நல்லா ஆரோக்கியமா இருக்கும். அழகா நடத்துறீங்க. ஜோரா ஒரு பெரிய கைத்தறி கொடுங்க பார்க்கலாம். இன்னைக்கு பட்டிமன்ற தலைப்பு என்னன்னு தெரியுமா? தலைப்பு யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணு சொல்லட்டுமா? எங்க பட்டிமன்றத்துல நாங்க மட்டும் பேச மாட்டோம். நீங்களும் கீழே இருக்கிறவங்களும் பேசினா மட்டும்தான் பேமெண்ட் கொடுப்போம்னு சொல்லிட்டாங்க. எங்க பட்டிமன்றத்தோட நோக்கமே அதுதான். யார் இப்ப பட்டிமன்ற தலைப்பு யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது ஒருத்தர் எஞ்சி சொல்லுங்கப்பா.
மனைவியின் பார்வையில் கணவன் ஹீரோவா ஜீரோவா?
பெரிய கைத்தறல் கொடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நடுவர் மைக்க வாங்காம விட்டாரு, அது வரைக்கும் சந்தோஷப்படும். பொசுக்குன்னு மைக் எடுத்துட்டு பேசுறாரு மனைவியின் பார்வையில். ஆனா இந்த இடத்துல மனைவி மட்டும் நம்ம வேண்டாம், ஒட்டுமொத்த பெண்களின் பார்வையில் ஆண்கள் ஹீரோவா ஜீரோவா? நான் முதல்ல தீர்ப்பை உங்ககிட்டே கேட்டுடலாம்னு இருக்கிறேன். பெண்களின் பார்வையில் ஆண்கள் ஹீரோ தான் சொல்றவங்க கைத்தறல் கொடுங்க பார்க்கலாம்.
இவ்வளவு பேர். எங்க தாத்தா ஒரு மீசக்கார தாத்தா. நீங்க ஹீரோவா? எத்தனை புள்ள? ரெண்டு. என்ன ரெண்டு புள்ளன்ட்டீங்க பொசுக்குன்னு? ஹீரோனா பொசுக்குன்னு 12 புள்ளன்னு சொல்ல வேண்டாமா? ரெண்டு. அவர் சொல்றது பார்த்தா ரெண்டுங்கிறது ஒய்ஃபுங்க, புள்ள 16 இருக்குங்க அப்படிங்கிற. அவர் சிரிக்கிறது பார்த்தா கன்ஃபார்ம் போலையா அப்பு சார்? அதான் நான் கரெக்டா ஒரு தாத்தா பத்தி தாத்தா தானே. ஆனாலும் ஒண்ணுங்க ஐயா, நீங்க ஹீரோ. சரி, யாரெல்லாம் ஹீரோன்னு சொல்றோம் கைத்துக்கு பார்க்கலாம். நான் ஹீரோ. பெண்களை பார்வை இல்லைங்க, ரைட், ஓகே. இத்தனை ஹீரோக்கள் லட்சுமிபுரத்துல இருக்கிறீங்க. பெண்களின் பார்வையில் ஆண்கள் என்னைக்குமே ஜீரோ தான் சொல்றவங்க ஒரு கைத்தறி கொடுக்க பார்க்கலாம். ஐயா உங்களை நம்பிதாங்க ஓட்டு கேட்க வரணும். இங்கிட்ட ஒரு குத்து அங்கிட்ட ஒரு குத்துங்கிற மாதிரி ரெண்டு பக்கத்துக்கும் ஈக்குவலா ஒரு கைத்தறி கொடுக்குறீங்க. ஆனா சரி, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்றைக்கு பெண்கள் தினம். பெண்கள் தினம் என்னைக்கு? மார்ச் 8. சூப்பர். இந்த ஆண்கள் தினம்னு ஒண்ணு இருக்கு, யாருக்காவது தெரியுமா? ஆனா பிறந்ததே ஒரு குத்தம்யா. இதுல ஆண்கள் தினம்னு இருக்கு நீங்க நினைக்கிறீங்களா? என்றைக்கு ஆண்கள் தினம்? யாராவது இப்ப கரெக்டா பதில் சொல்லிட்டீங்களா? கோலப்போட்டியில உங்களுக்கு என்னங்க பரிசு? இந்த கொஸ்டின் பதில் சொல்லிட்டீங்கன்னா 10,000 ரூபாய் ரெடி கேஷ் உடனே நான் வாங்கி தரேன். சுதர்சன் எங்க இருக்கிறீங்க? 10,000 ரூபாய் எடுத்து வைங்க. இருக்கிறீங்களா? 10,000 ரூபாய் அவர் வாங்குறாரு. உனக்கு பேமெண்டே 10,000 தானம்மா, அதை கொடுத்துட்டு என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. என்றைக்கு ஆண்கள் தினம்? இந்த கூகுள்லாம் எடுத்துட்டு பொசுக்குன்னு சொல்லக்கூடாது. ஆனா சொல்லியுமே தப்புதான். அது கூகுள் பார்க்கறது போல கோகுல பார்த்துருக்காரு போல. அது அக்டோபர் கிடையாது. என்றைக்கு ஆண்கள் தினம் அப்படின்னா நவம்பர் 19 தான் ஆண்கள் தினம் அப்படின்ட்டு சொன்னா, இதே கொஸ்டின் என் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன். மார்ச் 8 ஒரு ப்ரோக்ராம்க்கு அவசரமா கிளம்பிட்டு இருக்கும் போது, மாமா எனக்கு பெண்கள் தினம், என்னைக்கு ஆண்கள் தினம் தெரியுமான்னு கேட்டேன். மனுஷன் ஒத்த வார்த்தை சொன்னாரு, என்னைக்கு நீ கோச்சிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போறியோ அன்னைக்குதான் ஆண்கள் தினம்னு சொல்லிட்டாருங்க. ஆனா இதுக்கு இப்படி கைத்தட்டல் கொடுப்பீங்களா? ஆனா உண்மையிலே நான் வந்து பெண்களை பார்த்தா பேசிடுவேன். ஏன்னா என்னுடைய சிரிச்ச முகமா இருக்காங்க, தேவதைகளா இருக்கிறாங்க. பெண்களை பார்த்தா ஒரு பஞ்சு சொல்லட்டுமா? உங்களை பார்த்தா ஒரு பஞ்சு சொல்றேன், ரெடியா? கூட்டத்துல ஒரு பொண்ணு அழகா இருந்தா அது வெளிநாடு. ஆனா அந்த கூட்டமே அழகா இருந்தா அதுதான் தமிழ்நாடு. லட்சுமிபுரம் பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா? லட்சுமியா இருக்கிறாங்களா? இதெல்லாம் இந்த ஜோக்க அங்கிருதிக்கு போடுங்க. லட்சுமி லட்சுமி புரம். எங்க பெண் ஆண்கள் என்ன சாதாரண ஆண்களா? ஐயா கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்கய்யா. எனக்கு அந்த பச்சை சட்டைக்காரர் குறுகுறுன்னு பாக்குறாரு. ஐயா நானா இதுவா பச்சை சட்டை அப்படிங்கிற ஐயா உங்களை தான் சொல்றேன். ஐயா கொஞ்சம் எந்திரிச்சு நின்னுங்க ஐயா. எக்ஸ்கூஸ் மீ ஐயா, நீங்க தான் ஐயா பச்சை சட்டை, எந்திரிச்சு நின்னுங்க ஐயா. ஒரு பெரிய கைத்தல் கொடுக்கலாம் ஐயா, எந்திரிச்சு நின்னுங்க ஐயா. ஏன் இவர் சிரிச்சுட்டே இருக்கிறார்? ஏன்னா வீட்டிலே பொண்டாட்டி விட்டுட்டு வந்துட்டாரு. எங்க என்னங்க இப்படின்னா என்ன? எங்க அவர் பொண்டாட்டி விட்டுட்டு நீங்க அங்கிருந்து இப்படி இப்படிங்கிறீங்க, என்னங்க ஒரே இதா இருக்கு. சரி, உண்மையில ஆண்களுக்கு ஒரு பஞ்சு நம்ம சொல்லியே ஆகணும்ல. ஆண்கள் என்ன லட்சணம், ஆண்கள் என்ன சாதாரண ஆண்களா? பொண்ணுங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொம்மையா வாழ்றதை விட மனசுக்கு பிடிச்ச மாதிரி செம்மையா வாழ்ந்துடலாம்டா. ஐயா பெண்கள் பேசாம அப்ப உங்க பக்கம் மட்டும் நான் பேசிட்டு போயிடவா? பெண்கள் மட்டும் ஒரு கைத்தல் கொடுங்க பாக்கலாம். அப்பா லட்சுமிபுரம் பெண்களா கொக்கா அப்படின்னு நிரூபிக்கிறாங்க. இப்ப ஆண்கள் மட்டும் ஒரு கைத்தல் கொடுங்க பாக்கலாம். இருங்க, இந்த கேங் நண்டு நத்த பூரா கைத்தல் கொடுக்குறது. இந்த பின்னாடி 20 வயசு பசங்க எவனும் கைத்தல் கொடுக்கல. கரெக்டா தெளிவா இருக்கிறாங்க. உண்மையிலே இந்த சின்ன நாம ஆண்களை பார்த்தா பேசிடுவோம் சார். யங்ஸ்டர்ஸ் பார்த்தாலும் நான் பயப்பட மாட்டேன், பெண்களை பார்த்தாலும் பேசிட மாட்டேன். எங்க தாத்தா எக்ஸ்கூஸ் மீ மிஸ்டர் அங்கிள், உங்களை வச்சா இன்னைக்கு பட்டிமன்றமே ரெடியா இருங்க அப்படிங்கிறார். உங்களை பார்த்த மாதிரி நான் பயப்பட மாட்டேன். நான் பயப்படுற ஆள் யார் தெரியுமா? இந்த உட்காந்துருக்காங்க அரட்டவுசர் அரட்டவுசரான்னு பாக்குறான். சரி ஓகேடா, ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டா. அவனை மாதிரி பசங்கிட்ட பார்த்தாதான் மதன் எனக்கெல்லாம் பேச்சு. ஏன் தெரியுமா, இப்ப நான் பட்டிமன்றத்துக்கு வந்தோம்ல, ஒரு சின்ன பையன் குடுகுடு மொழி வந்தான். என்ன கேட்டான் தெரியுமா? அக்கா நீங்க தான் பட்டிமன்றம் பேசுவீங்களா? அப்ப நான் ஆமாடா தங்கம்னு எனக்கு ஒரே ஜாலி. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போக்கான்னா. சரி என்னத்த நான் கேட்க போறேன், டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் நான் கேட்க போறேன். எங்க தாத்தாவுக்கு எத்தனை கை அப்படின்னா, டேய் மனுஷனா பிறந்தாலே 2 கை தானடா, அதெல்லாம் உங்க தாத்தா ஸ்பெஷல் அப்படின்னு. எங்க தாத்தாவுக்கு எத்தனை கைன்னு சொல்லிட்டு கைக்கு போயிட்டே இருந்தான். சரி ஓகேடா உங்க தாத்தாவுக்கு 2 கைடா அப்படின்னு கேட்க கேட்க சிரிச்சாங்க. எங்க தாத்தாவுக்கு 4 கை அப்படின்னா. எப்படிடா அப்படிங்கிறேன், வடக்கை இடக்கை வழுக்கை பொக்கைன்னு போயிட்டாங்க. அவன் சொன்னோட இவன் நெஞ்சில கை வைக்காம பார்த்தாடி. இன்னைக்கு மேடையில பேசுறது இல்லைங்க, பாடுறதே அவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஒரு பாட்டு இப்படிதான் மேடையில எடுத்து விட்டேன். கம்மலா நான் இருந்தா அப்படின்னு கீழ இருந்து இந்த மாதிரி ஒரு பையன் படான்னு வச்சு அதை அடகு வைக்க நான் இருக்கேன்னு காட்டான். இந்த மாதிரி ஒரு யங்ஸ்டர்ஸ் ஒரு பையன் சொல்றான், எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ அப்படின்னா. சத்துன்னு அடிச்சேன், உனக்கென ஏற்கனவே பிறந்துட்டா உனக்கு அக்கா முறை வேணும்டா. என்னடா பாட்டை பாடுறீங்க, இன்னைக்கெல்லாம் பூரா மாறி போய் இருக்குதுங்க. வேகமான ஒரு சூழல்ல பொங்கல் விழா அப்படின்னா உண்மையிலே பொங்கலோட சிறப்புகள் என்ன உங்ககிட்ட கேட்கிறேன். பொங்கலோட சிறப்புகள்னா என்ன சொல்லுவீங்க? பெண்கள் பதில் சொல்லுங்க பார்க்கலாம். கரும்பு சாப்பிடணும், வேற வேஷ்டி சட்டை சூப்பர், வேற ஐயா எங்க தாத்தா என்ன சொல்லுவீங்க? ஜல்லிக்கட்டு சூப்பர். பொங்கல் திங்கணுமாடா? உங்க அம்மா அவ்வளவு நல்லா பொங்கல் வைப்பாங்களா? ஆனா உண்மையிலே போகினா தூக்கி போடணும், போகினா தூக்கி போடணும், பொங்கல்னா ஆக்கி போடணும், ஜல்லிக்கட்டுனா அடக்கி போடணும், புருஷன்னா ஆமா போடணும். இதுக்கெல்லாம் பெண்கள் கைத்தட்டல் கொடுப்பாங்கன்னு ஆர்வமா புது பாயிண்ட் எழுதிட்டு வந்திருந்தேன். பொங்கல் பாயிண்ட் நீ பிரிச்சு எடுக்கணும்டா அப்படின்ட்டு பூரா ஒண்ணுக்கு கிடக்குறீங்க. அவங்க பிரிச்சு எடுத்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு பெண்களின் பார்வையில் ஆண்கள் ஹீரோவா ஜீரோவா அப்படின்னு சொன்னா அந்த கால தலைமுறைக்கும் இந்த கால தலைமுறைக்கும் என்ன வித்தியாசம்?
ஒவ்வொரு பாயிண்டா சொல்றேன், கரெக்ட்னா எல்லாரும் சேர்ந்து கைத்தட்டல் கொடுங்க. கதவை திறங்க காத்து வரட்டும் அப்படின்னா அது அந்த காலம். கதவை மூடுங்க ஏசி வெளியே போகுது அப்படின்னா அது இந்த காலம். முள்ள முள்ளால எடுத்தா அது அந்த காலம். வீட்டுல தொலைஞ்சு போன செல்ல இன்னொரு செல்லால கண்டுபிடிச்சு எடுத்தா அதுதான் இந்த காலம். முடி நரைச்சிருமோன்னு பயந்தா அது அந்த காலம். டையடிக்கவாவது முடி இருக்குமா அப்படின்னு யோசிச்சா அதுதான் இந்த காலம். பெண்கள்லாம் என்ன நினைப்பீங்க தெரியுமா? இந்த முடி பெண்கள் கிட்ட கேட்டு பாருங்க, உனக்கு எப்படிப்பட்ட முடி வேணும்? இந்த இப்போ அஞ்சலிட்டையும் நம்ம கனிமொழி காட்டையும் கேட்டு பாருங்க, எப்படிப்பட்ட, அது என்ன சொல்லும் தெரியுமா? ஒரு பெரிய லிஸ்டே வச்சுக்கணும். எனக்கு முடி லாங் ஹேரா இருக்கணும், எனக்கு கேர்லியா இருக்கணும், எனக்கு ப்ரௌனிஷா இருக்கணும், எனக்கு ஷார்ட்டா இருக்கணும், எனக்கு பிளாக்கா இருக்கணும், இவ்வளவு அடுக்கும். ஆனா ஆண்கள் கிட்ட ஒத்த வார்த்தை கேட்டு பாருங்களேன், உனக்கு முடி எப்படி இருக்கணும்? எனக்கு முதல்ல முடி கொட்டாம இருந்தா போதுக்கா அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்பானே. அப்ப காதலிக்கு தாஜ்மஹால் கட்டினா அதிசயம் அன்னைக்கு, காதலியே கட்டினா தான் அதிசயம் இன்னைக்கு. அன்னைக்கெல்லாம் நல்லா படிச்சா நிறைய சம்பாதிக்கலாம். ஆனா இன்னைக்கு நிறைய சம்பாதிச்சாதான் பிள்ளைங்களை நல்லாவே படிக்க வைக்க முடியும் அப்படிங்கிற காலகட்டத்துல இருக்கோமே. நம்மளாம் கோனார் நோட்ஸ் வச்சு பாஸ் பண்ணோம். ஆனா இவெல்லாம் கொரோனா வச்சு பாஸ் ஆன செட்டு. கொரோனா லாக்டவுன்ல ஒரு அம்மா அம்மன் கிட்டே வேண்டிடுச்சுக்கா, ஓம் கொரோனாவை ஒழிப்பாய் போற்றி, ஆத்துக்காரரை ஆபீஸ்க்கு அனுப்புவாய் போற்றி, ஸ்கூல் வேனை கண்ணில் காட்டுவாய் போற்றி, டெய்லி சமைச்சு போட முடியவில்லை போற்றி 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 போற்றி. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளவு புட்கள் பிடுங்கல் அர்த்தம். அக்கா உங்ககிட்ட பச்சை சேலக்கா, உங்க வீட்டுக்காரர் எத்தனை வேளைக்கா சாப்பிடுவாரு? சும்மா சொல்லுக்கா, உங்க வீட்டுக்காரர் எத்தனை வேளைக்கா சாப்பிடுவாரு? அண்டா நிறையவா? அக்கா எத்தனை வேளை சாப்பிடுவாரு? பத்தாடா? இன்னைக்கு எல்லாமே மாத்தி மாத்தி பதில் சொல்லுங்க. ஆனா என் வீட்டுக்காரர் 30 வேளை தும்பாருன்னு கொரோனா லாக்டவுன்ல தாங்க கண்டுபிடிச்சேன். எதை கொடுத்தாலும் சாப்பிட்டு முடிக்கே பாத்திரத்தை கழுவு, அடுத்து ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணேன். ஆனா உண்மையிலே அப்படிப்பட்ட கோவிட் எல்லாம் தாண்டி இன்னைக்கு அருமையான ஒரு பொங்கல் விழாவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னாலே அதற்காகவே ஒரு பெரிய பாராட்டு. அந்த காலத்துல ஒரு பெண் சேலை உடுத்தி நடந்து வந்தா எப்படி அழகா வர்ணிப்பாங்க. சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா, சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா, முத்தாக அரும்பெடுத்து முழுநீர சிறந்தெடுத்து வித்தார கள்ளிகளுக்கு அச்சாரம் போட்டானா, வித்தார கள்ளிகளுக்கு அச்சாரம் போட்டானா, அஞ்சாத சிங்கம் போல வீரம் கொண்டவனா, யானை வந்தாலும் பந்தாடி ஜெயிக்க வல்லவனா, அந்த முண்டாசுக்காரன் ரொம்ப முன்கோபியா, அந்த முண்டாசுக்காரன் முன்கோபியா, ஆனாலும் பெண் என்றால் அவன் அஞ்சி கெஞ்சி நிற்பானா? சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வருத்தி மயிலாக வந்தாளா, மயிலாக வந்தாளா, மயிலாக வந்தாளா. பார்ப்போம். அந்த காலத்துல ஒரு பெண் சேலை உடுத்தி நடந்து வந்தான். ஆனா இன்னைக்குக்கா ஒரு பெண் சேலை உடுத்தி நடந்து வந்தா என்ன பாட்டு போட்டிருக்காங்க தெரியுமா? உண்மையிலே கோவில் மேடைகள் தான் அந்த பாட்டு பாடவே முடியாது. பட் இருந்தாலும் ரெண்டு வரி பாடுறேன். சேலை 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 கட்டினா குரு குரு குருன்னு கல்யாணமா? என்ன அந்த பாட்டிக்கு இன்னும் கல்யாணம் ஆகல? சுஷ்மி பாட்டி, ஆமாடி. சுஷ்மி பாட்டி, ஆமாடி. அந்த தாத்தாவை கட்டிக்கிட்டு கல்யாணம் வர ஆச்சு, கையை வர துக்கணுமாக்கும் அப்படின்னு அந்த பாட்டி பாக்குச்சு. அப்படிதானே பாட்டி? சரி, திருமணமான பெண்கள்கிட்ட கேட்கறேன், உங்க வீட்டுக்காரர் எப்படி கூப்பிடுவீங்க லட்சுமிபுரத்துல? அத்தான்னா கூப்பிடுறாங்க. அத்தான்னா என்ன அர்த்தம்? ஆண்களே பாசம்னு நினைச்சிடாதீங்க, அதோட அவன் ஜெத்தான்னு அர்த்தம். ஆனா உண்மையிலே அத்தான்னா என்ன அர்த்தம்னா, தமிழில் உள்ள முதல் எழுத்து ஆனா, தமிழில் உள்ள கடைசி எழுத்து இன். உன்னை கரம் பிடித்த நாள் முதல் என்னுடைய முதலும் நீயே முடிவும் நீயே சொல்றது தாங்க ஒவ்வொரு பெண்ணும் வாய் நிறைய அத்தான் அத்தான் அத்தான்னு கூப்பிடுறோம். வேற எப்படி கூப்பிடுவீங்க? அத்தான்னா எப்படி கூப்பிடுவீங்க? மாமாவா? மாமான்னு கூப்பிடு. சேம் டு யூக்கா. நானே என் வீட்டுக்காரர் மாமான்னு தான் கூப்பிடுவேன். மாமா மாமான்னு தான் கூப்பிடுவேன். மதன் ஓ அஞ்சலி கூப்பிடுதா அப்படி? ஆனா இருக்கிற பார்த்தா டவுட்டா இருக்க. மாமா மாமான்னு கூப்பிட்டா என்ன அர்த்தம்? பாசம்னு நினைச்சீங்களா? ஒண்ணும் கிடையாது, மாங்கா மடையன்னு அர்த்தம். பெண்கள் பின்னாடி அப்படியே பின்னாடி எல்லாம் ஒரு ட்ரிக்க வச்சிருப்பாங்க தெரியுமா? உண்மையிலே இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தாண்டி, சரி, அந்த காலத்துல ஒரு பெண்ணை எப்படி வர்ணிச்சாங்க? பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு, கனிகளிலே அவள் மாங்கனி, கனிகளிலே அவள் மாங்கனி, காற்றினிலே அவள் தென்றல், காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம். அவ்வளவு நல்லா இருந்துச்சு இது அந்த காலம். ஆனா இன்னைக்கு ஒரு